தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். Vinavu வலைத்தள பக்கம் இன்றோடு பதினெட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. ஸோ அந்த வலைதள பக்கத்திற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வலைதள பக்கத்தை நான் எந்த தருணத்திலிருந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்றத இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவர்கள் அடிக்கடி என்ன சொல்லுவார்னா, பாதிக்கப்பட்டவர் பக்கம் வந்து நிக்கணும்னு சொல்லுவாரு. நம்ம வந்து நடுநிலைவாதியா இருக்கக்கூடாது, எப்பயுமே பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிக்கிறதான் அறம் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதன் அடிப்படையில Vinavu வலைத்தள பக்கம் எப்பொழுதுமே அதிகார வர்க்கங்களுக்கு வந்து ஆதரவா போகின்ற ஒரு பத்திரிகை கிடையாது. அவங்க எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா வந்து நிற்பாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றதா இருந்தா, ஒரு நாள் யதார்த்தமா Vinavu வலைத்தள பக்கத்தை நான் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிறேன். அப்ப ஒரு முக்கியமான செய்தி, அந்த செய்தி எந்த ஒரு செய்தி தொலைக்காட்சிகளையும் வரல, எந்த ஒரு செய்தி தாள்கள்லையுமே வரல, எந்த ஒரு வெப்சைட்லயுமே வரல. ஆனா வினவுல மட்டும்தான் ஒரு பர்டிகுலர் செய்தி வந்து வந்துருந்துச்சு. எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தந்துச்சு அந்த இது. அதாவது விருதுநகர் மாவட்டத்துல நாற்பத்தி எட்டு ஆதி திராவிடர் விடுதிகளை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, க்ளோஸ் பண்ண போறாங்க. க்ளோஸ் பண்ணுவதற்காக மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை வந்து ஒரு கோரிக்கை மனுவா வந்து கொடுத்திருக்காங்க. நாற்பத்தெட்டு ஆதி திராவிடர் ஹாஸ்டல்ல மாணவர் சேர்க்கை சரிவர இல்லை அப்படின்னு சொல்லி அதை ஒரு காரணமா காட்டி அந்த ஆதி திராவிடர் விடுதிகளை வந்து க்ளோஸ் பண்ணுவதற்காக வந்து வேலை பார்த்திருக்காங்க. அப்ப Vinavu மட்டும்தான் பாதிக்கப்பட போகின்ற அந்த ஆதி திராவிடர் மாணவர்களுக்காக அந்த ஆர்டிகல் வந்து எழுதினாங்க. அந்த ஆதி திராவிடர் விடுதிகள்ல பாதிக்கப்பட போகின்ற பணி ஆட்கள் இருப்பாங்க தெரியுமா, லேபர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுடைய வேலை வாய்ப்புகள்லாம் என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி அக்கறைப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக Vinavu வலைத்தள பக்கத்துல மட்டும்தான் ஆர்டிகல் இருந்துச்சு. நான் கூட அதை வந்து படிச்சு நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சோ அந்த வகையில பாக்குறப்ப Vinavu வலைத்தள பக்கம் எப்பொழுதுமே பாதிக்கப்படுகின்றவர்கள் பக்கம் நிற்கின்ற ஒரு அறமான பத்திரிகை, அறமான வெப்சைட். அந்த வெப்சைட்டுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பதினெட்டு வருடம் மட்டும் கிடையாது, இனி வரப்போகும் பல்லாண்டு காலம் இந்த Vinavu வெப்சைட் வந்து உயிர்ப்போடு இருக்க வேண்டும் அப்படின்றத உரிமைக்களம் வலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.